Hi friends, welcome to Kaala kitchen. Today நம்ம பார்க்க போகிற ரெசிபி mullangi poriyal. Mullangi poriyal நார்மலாக நம்ம பண்ணுறதை விட இது போல் மசாலா அரைச்சி பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். mullangi poriyal வேண்டான்னு சொல்கிறவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது mullangi poriyal தானான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் kaala kitchen subscribe பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பொரியல் செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பின்னா நம்ம அரை டீஸ்பூன் அளவு கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய எடுத்துடலாம். கடுகு சோம்பு எல்லாமே பொரிஞ்ச பின்ன ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு முள்ளங்கி பொரியலில் வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு முள்ளங்கி வதங்கும் போது அதுவும் வதங்கிடும். ஜஸ்ட்டு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு முள்ளங்கியை சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் முள்ளங்கி நல்ல ஒரு பெரிய சைஸில் எடுத்திருக்கேன். இது போல் நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப்பில் பிடிக்குமோ நீங்கள் அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது போல் கட் பண்ணி செய்யும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஒரு ஒரு காய்க்கும் இது போல் கட் பண்ணோம்னா ஒரு ஒரு ஷேப்பில் கட் பண்ணோன்னா அந்தந்த டேஸ்ட் வரும். அதனால் அதனால் இது போல் கட் பண்ணி செஞ்சிங்கன்னா mullangi poriyal டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். இது ஒரு அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம துளி கூட நம்ம தண்ணி சேர்க்கலை. அதாவது கண்ணாடி மாதிரி நல்லா வதங்கி வரணும். அடிக்கடி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. முள்ளங்கி காந்திடக்கூடாது. இந்த சமயத்தில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம் அப்படின்னா முள்ளங்கிலேருந்து அதிக அளவுக்கு தண்ணி விட ஆரம்பிக்கும். அதுவும் இல்லாமல் முள்ளங்கியில் உப்பு தன்மை அதிகமாக சேரும். முள்ளங்கி பாதி அளவுக்கு வெந்த பின்ன இதை சேர்த்தா நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம மசாலா அரைச்சிடலாம். அதுக்கு தேங்காய் ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா துவையல் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு துளி கூட தண்ணி சேர்க்கல. இப்போது நல்லா வதங்கின முள்ளங்கியில் நான் இதை அப்படியே எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கிளறி கொடுத்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம mullangi poriyal மொத்தமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு மட்டும்தான் செய்கிறோம். ஹை ஃப்ளேமில் வைக்கல. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நம்மளுக்கு கருகிறதுக்கு தான் பார்க்கும். நல்லா நம்மளுக்கு வாசனையோடு வராது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லாத்தையும் செய்யுங்க. பொரியல் ரொம்பவே சூப்பராக வரும். நம்ம மசாலா சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கிளறி கொடுங்க.
நம்மளுக்கு அந்த பச்சை வாசனை எல்லாம் போய் நம்மளுக்கு சூப்பராக வந்துடும். இது துணி கூட தண்ணி சேர்க்காம நல்லா இது போல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட்டு அற்புதமாக வரும். முள்ளங்கி பொரியல்ன்ற டேஸ்ட்டுக்கே உங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். கறி சுவை அளவுக்கு இருக்கும். முள்ளங்கி பொரியலுக்கு இது போல் புதுவிதமாக மசாலா செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு அற்புதமான டேஸ்ட்டில் சுவையோடு ரொம்ப அதிகமாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஒரு முறை கிண்டி கொடுத்து இறக்கிடலாம். இது நீங்கள் சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அற்புதமான டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வேறு வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்மளோட சேனல் ரெசிபிஸ்லாம் பிடிச்சதுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.